இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஃப்ரிபுர்க் மாகாணத்தில் காதலரின் இரண்டு வயது குழந்தையை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பெண் தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய கோரிக்கை. பெர்ன் கண்டோனில் ஸ்டெஃபிஸ்பர்க் என்ற இடத்தில் உள்ள ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் தீ விபத்து, அதிர்ச்சியில் பக்தர்கள். வாட்ஸ் ஆப்பில் தகாத மெசேஜ் விவகாரம், ராணுவ வீரர் பணி நீக்கம், சம்பவத்தை கடுமையாக கண்டித்த நீதிமன்றம். ஜெனீவாவில் சந்தேகத்திற்கிடமான வெடிகுண்டு பார்சல், பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரித்த போலீசார். சுவிட்சர்லாந்தில் இ-விக்னெட் வழங்குவதில் தடங்கல், இணையத்தில் இ-விக்னெட் வாங்க முடியாத நிலையில் மக்கள். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் பாடூகா டாக்ஸ் கன்சல்டிங். சுவிட்சர்லாந்திலும் உலகளாவிய ரீதியில் தனிநபர்களுக்கும் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு பினான்சியல் மற்றும் அக்கவுண்டிங் சேவைகளின் மூலம் முழுமையான மற்றும் நம்பகத்தன்மையான நிதி தீர்வுகளை வழங்குகிறோம். எங்கள் சேவைகளில் accounting, taxation, H R solutions, payroll, controlling, reporting மற்றும் இன்டரீம் பைனான்சியல் மேனேஜ்மெண்ட் ஆகியவை உள்ளது. எங்கள் மார்க்கெட் அனுபவத்துடன் கூடிய புதுமையான அணுகுமுறைகள் மூலம் உங்கள் பிசினஸின் நிதித்துறையில் வழிகாட்டியாக செயல்படுகிறோம். உங்கள் பிசினஸ் இன் நிதி எதிர்காலத்தை வடிவமைக்க இன்றே எங்களுடன் இணைந்திடுங்கள். பாடூகா டாக்ஸ் கன்சல்டிங், உங்கள் நிதி முன்னேற்றத்துக்கான முழுமையான தீர்வு. இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் ஃப்ரிபுர்க் மாகாணத்தில் தனது காதலரின் இரண்டு வயது குழந்தையை கொலை செய்ததாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் ஒரு பெண். அத்துடன் அந்த நபர் முன்பின் யோசிக்காமல் முரட்டுத்தனமாக தாக்குபவர் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பெண் தான் தன் காதலரின் குழந்தையை கொல்லவில்லை என ஆரம்பம் முதலே கூறி வருகிறார். தற்போது வழக்கு விசாரணையின் போது தங்களுக்கும் அந்த சந்தேகம் இருந்ததாக தெரிவித்துள்ள அவரது சட்டத்தரணிகள் அந்த பெண்ணுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை மறுபரிசீலனை செய்யுமாறு நீதிமன்றத்துக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்கள். சுவிட்சர்லாந்தின் பெர்ன் கண்டோனில் ஸ்டெஃபிஸ்பர்க் என்ற இடத்தில் உள்ள பல்துறை கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்து அந்த கட்டிடத்தில் அமைந்திருந்த ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தை பாதித்துள்ளது. தீ பற்றியதும் பேர்ன் காவல்துறை மற்றும் அவசர சேவைகள் சம்பவ இடத்திற்கு உடனடியாக வந்தன.
துன் தீயணைப்பு துறையைச் சேர்ந்த சுமார் முப்பது வீரர்கள் தீயை முழுமையாக அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். ஆலயத்தின் ஒரு பகுதி தீயினால் சேதமடைந்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக எந்த உயிர் சேதமும் ஏற்படவில்லை. இந்நிலையில் தீ விபத்து காரணமாக ஆலயத்தில் வழிபாடுகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் ஆலயத்திற்கும் கட்டிடத்தில் வசித்த மக்களுக்கும் தற்காலிக வீட்டுத் தீர்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பெர்ன் காவல்துறை தீ விபத்திற்கான காரணத்தை கண்டறியும் விசாரணையை தொடங்கியுள்ளது. இதன் மூலம் சேதத்தின் அளவை மதிப்பிடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த துரதிர்ஷ்டவச சம்பவம் பெரிய அதிர்ச்சியை கொண்டு வந்தாலும் உயிர் சேதம் ஏதுமில்லாமல் அவசர சேவைகள் தங்கள் வேகமான நடவடிக்கையின் மூலம் பெரிய சேதத்தை தவிர்த்தது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் ராணுவத்தில் வாட்ஸ் ஆப்பில் தகாத செய்தி அனுப்பியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு ராணுவ வீரர் பணிநீக்கம் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஆகஸ்ட் மாதத்தில் பயிற்சி பெறுபவருக்கு உங்களால் எப்போதாவது உடலுறவு கொண்டதுண்டா என பரஸ்பர மரியாதை மீறிய செய்தி அனுப்பியதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த பெண் இந்த உரையாடலில் ஆர்வம் காட்டவில்லை என தெரிவித்தார். இது தொடர்பான வழக்கில் சமீபத்தில் பெடரல் நிர்வாக நீதிமன்றம் இரு மாதங்களுக்கான சம்பளத்தை இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தது. இந்த வழக்கின் போது குறித்த செய்தியை அதிகாரப்பூர்வமாக பகிர்ந்து கொள்ள வழியில்லாமல் வைத்ததாகவும் இது செயல்முறை தவறாக பார்க்கப்படலாம் என்றும் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியது. இருப்பினும் முன்னறிவிப்பின்றி பணிநீக்கத்தை சட்டப்பூர்வமாக கருத முடியும் என்றும் தீர்ப்பில் கூறப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெனீவா நகர மையத்தில் உள்ள ரூ டி லா கொரட்டெரி பகுதியில் புதன்கிழமை காலை சந்தேகத்திற்கிடமான வெடிகுண்டு இருப்பதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து போலீசார் பெரிய அளவிலான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இந்த சந்தேக பொதியில் வெடிபொருட்கள் காணப்பட்டதால் இந்த விவகாரம் பெடரல் ப்ராசிக்யூட்டர் அலுவலகத்திற்கும் பெடரல் போலீஸ் அலுவலகத்திற்கும் ஒப்படைக்கப்பட்டது. அந்த பொருள் எங்கு இருந்து வந்தது, யாரால் வைக்கப்பட்டது என்பதை கண்டறிய அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கடந்த ஆண்டில் இதேபோன்ற இரண்டு குண்டுகள் சென்ட் ஜீன் மற்றும் கிரேஞ்ச் கனால் பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் பன்னிரண்டு வயது சிறுமி காயமடைந்தார். இந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய இரு சகோதரர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அந்த குண்டுகள் பிரபலமான படேக் பிலிப் கடிகார நிறுவனத்தை குறிவைத்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போதைய சம்பவம் அந்த வழக்குகளுடன் தொடர்புடையதா என்பதை போலீசார் பரிசீலித்து வருகின்றனர். சம்பவ இடத்தில் வெடிகுண்டு செயல்படாத நிலையில் மீட்கப்பட்டு அது சம்பந்தமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் நிறைவேற்றப்பட்டன. தற்போது பொதுமக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் குறித்து அதிகாரிகள் மேலதிக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சுவிட்சர்லாந்தில் புதன்கிழமை மின் விக்னெட் வாங்குவதில் சிக்கல் ஏற்பட்டதால் மக்கள் குறுகிய காலத்திற்கு அதை ஆன்லைனில் பெற முடியாத நிலை உருவானது. சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம் இந்த பிரச்சினையை சரிசெய்து பின்னர் முயற்சிக்குமாறு மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. துரிதமாக விக்னெட் தேவைப்படும் பயணிகள் ஸ்டிக்கர் வடிவிலான விக்னெட்டை வாங்கும் வாய்ப்பு இன்னும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டு வகையான விக்னெட்டுகளின் விலையும் நாற்பது சுவிஸ் பிராங்குகளாக இருக்கும். மேலும் புதிய விக்னெட்டுகள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் ஒன்று முதல் கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.